Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் வீட்டில் சத்து மாவு பாக்கெட் இருக்கும். அதாவது அங்கன்வாடி, பால்வாடி இந்த மாதிரி ஸ்கூலில் கொடுக்குற அந்த சத்து மாவு பாக்கெட் நிறைய கிடச்சிருக்கும். அதை நம்ம உருண்டை உருண்டையாக போட்டு நம்ம குழந்தைகளுக்கு கொடுப்போம். கண்டிப்பாக சாப்பிடவே சாப்பிடாது. ஆனால் இன்றைக்கி அதே சத்து மாவை வச்சு ஒரு சூப்பரான பர்பி செய்ய போகிறோம். நல்லா மணல் மணலாக இருக்கக்கூடிய இந்த மெத்தடில் நீங்கள் சத்து மாவு பர்பி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இனிமேல் உங்கள் வீட்டில் அந்த சத்து மாவு ஸ்டாக் இருக்கவே இருக்காது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிற இந்த சத்து மாவு பர்பியை எப்படி செய்யலாம் அப்படின்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen வந்து சத்து மாவு வச்சு எல்லார் வீட்லேயும் சத்து மாவு இப்போ தாராளமாக இருக்குது. நம்ம அரசு சத்து மாவு கொடுத்துருக்கு. அதை வச்சு ஒரு பர்பி மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். நெய்யை சேர்த்து லேசாக அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ நெய் கரைஞ்சிருச்சு. இந்த நெய் கரைஞ்ச போது ஒன்றரை கப்பு நம்ம சத்து மாவு சத்து மாவு வந்து நல்லா ஜலிச்சுக்கிட்டு தான் எடுத்துக்கிறணும். ஜலிக்காமல் எடுத்துடாதீங்க. அந்த பாக்கெட்டில் வந்து அப்படியே வரும். அப்படியே வர்ற மாவை அப்படியே எடுத்துக்க வேண்டாம். நல்லா ஒரு ஜல்லையில் போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து லைட்டாக சின்ன சின்ன குருணை இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனாலும் நம்ம அதை சலிச்சுட்டு தான் எடுத்துக்கிறணும். இப்போ எடுத்துட்டு நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப்பு சேர்த்துருக்கோம். அந்த நெய்யோடு சேர்த்து இதை லேசாக நல்லா வறுத்து விடுங்க. மாவை வந்து தீஞ்சிராத அளவுக்கு நம்ம அந்த நெய்யில் கலந்து வறுத்து விடணும். இப்போ நம்ம வறுத்து விடும்போது நல்ல ஒரு வாசனை வரும். நல்ல ஒரு ஜம்முன்னு ஒரு நல்ல அருமையான வாசனை வரும். ஏற்கனவே அது இனிப்பு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துருப்பாங்க. இப்போ அந்த நெய்யிலே அந்த சத்து மாவு வரத நம்ம அந்த அளவுக்கு அந்த நெய் வந்து எல்லா மாவுலையும் படுற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கிறணும். லேசாக நல்லா சூடானா போதும். அந்த அளவுக்கு சூடாயிட்டுனாலே நம்ம அதை நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த கலந்துருக்க சமயத்தில் அரை கப்பு போல் பொட்டுக்கடலை எடுத்து நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி ஜலிச்சுட்டு எடுத்திருக்கோம். ஜலிச்சு எடுத்தது அரை கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு இதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா எல்லாத்தோட கலந்து விட்டுருங்க. நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவு இப்போ இந்த இதில் வந்து போட்டு நம்ம பண்ணும்போது நம்ம பர்பி வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அந்த பொட்டுக்கடலை மாவையும் நம்ம அந்த சத்து மாவோட சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டு அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம வந்து இந்த வறுத்த சமயத்தில் இதில் வந்து ஒரு நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவோட இப்போ நூறு எம்எல் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். அந்த எண்ணெயிலே நல்லா கரைச்சி விட்றணும். நல்லா கட்டி இல்லாத அளவுக்கு அந்த எண்ணெயிலே கரைச்சி விட்றணும். அடுப்பை வந்து லோவிலே வச்சுக்கோங்க. இது ஏன்னா மாவு ஏற்கனவே நமக்கு நைஸான மாவு, சட்டுன்னு அது தீஞ்சு போயிடும். அதனால் அடுப்பை வந்து லோவிலே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அந்த ரெண்டு கப்பு நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயிலை போட்டு நல்லா எல்லா மாவையும் இதில் கலந்து விட்ருங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா கலந்துரும். இது முழுக்க முழுக்க நம்ம நெய்யிலேயே கூட பண்ணலாம், அது நம்ம இஷ்டம்தான். நம்ம நெய் வேணுன்னா இதே அளவில் நம்ம சொன்னக்கூடிய அளவில் நெய்யை கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப நெய் நம்ம ஓவராக போடும்போது சாப்பிடும்போது ரொம்ப திகட்டலாக இருக்கும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெய் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்த எண்ணெயை வந்து அந்த மாவு நல்லா உறிஞ்சி வேகணும். அது வரைக்கும் நம்ம அதை கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம அந்த எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாம் அந்த எண்ணெயிலே வெந்துருச்சு மாவு. இப்போ நம்ம இந்த சமயத்தில் இப்போ இந்த நம்ம கிண்டி கொடுத்துருக்க மாவோட சேர்த்து மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை ஏற்கனவே நம்ம அந்த சத்து மாவில் கொஞ்சம் அரை இனிப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம பர்பியாக பண்ணும்போது இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். அதுக்காக நம்ம வந்து ஒரு கப்பு அந்த நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கோம். இப்போ வெல்லம் சேர்த்தோம்னா அது நமக்கு அந்த தூசி இதெல்லாம் இருக்குன்றதுக்காக நம்ம இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். இது வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக இருக்கும், நல்லா அருமையாகவும் இருக்கும், ஒரு தூக்கலாகவும் இருக்கும். அதுக்கு தான் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா இதோட கலந்து கொடுங்க. கலந்து கொடுக்கும்போது அந்த ஹீட்லேயே நமக்கு கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரையை அந்த மாவோட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லபடியே, அதாவது அடுப்பு நான் வந்து லோ ஃப்ளேவர் தான் வச்சுருக்கேன். அடுப்பை வந்து எக்காரணத்தை கொண்டும் கூட்டிட வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் அந்த நாட்டு சர்க்கரையும் அந்த மாவு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் நல்லா பராக்க அப்படி மேலே சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. அப்படியே எல்லாத்தையும் அந்த நெய்யை வந்து போட்டு கடைசியாக போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ கடைசியாக ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள், ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா எல்லாம் கலந்து விட்ருங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம பருப்பு பழம் இதெல்லாம் வந்து நெய்யோட பொரிச்சு போடணும் போட்டுக்கலாம். நம்ம இன்றைக்கி சேர்க்கலை, ஏன்னா நமக்கு இன்றைக்கி ஏற்கனவே சத்துமாவே அதிகமான சத்தாக இருக்கிறதுனால நம்ம அதை கொஞ்சம் சேர்க்கலை. அப்படி நீங்கள் விரும்புனீங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் இந்த மாதிரி பருப்புகளை கொஞ்சமாக லேசாக ஒரு சுற்று போட்டு கொஞ்சம் ஊது நல்லா நொறுக்கிட்டு உள்ளே போட்டு சேர்த்து அந்த இடத்துல கிண்டி கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நமக்கு ஒரு சூப்பரான பர்பி தயாராகிருச்சு. இதை ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட்டை விரிச்சிட்டு அதுக்கு மேலே எல்லாத்தையுமே கொட்டிடலாம். கொட்டின அந்த பர்பி மாவை அந்த ட்ரே ஃபுல்லாக நல்லா ஒன்று போல் பரப்பி விட்டுறலாம். பரப்பும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கும், மணல் மாதிரி. திரும்ப ஒரு கரண்டியை வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் சமப்படுத்தி விட்டுறலாம். இப்போ ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து மிக்சியில் நல்லா கொரகொரப்பாக பருப்பு பருப்பாக அடிச்சு எடுத்துருக்கிறோம். இதை எடுத்து அந்த ட்ரேயில் நம்ம போட்டு வச்சிருக்கிற அந்த பர்பி மாவு மேலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டுறலாம். இப்போ அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சுருவோம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பர்பி எல்லாத்தையுமே நம்ம நமக்கு வேணுங்கிற சைஸில் சின்ன சின்ன பீஸ்களாக இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கத்தியெல்லாம் ரொம்ப நைஸாக உள்ளே இறங்கும். அதனால் யோசிக்காமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே இன்னொரு தட்டுக்கு மாற்றிட்டு அந்த தட்டையை வெளியில் எடுத்துட்டு பட்டர் ஷீட்டையும் பிரித்து எடுத்துடலாம். நமக்கு ஒரு சூப்பரான சைஸில் பர்பி கிடச்சிருச்சு.
இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen இல் வந்து அருமையாக ஒரு சத்து மாவை வச்சு, வீட்டில் சத்து மாவு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அதனால் இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஒரு மெத்தடில் அருமையாக பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று போல பொறு பொறுன்னு இருக்கும், சாப்பிடும்போது நைஸாக இருக்கும். அப்பா இந்த டேஸ்ட் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக நெய் இதெல்லாம் சேர்த்துருக்கோமா, அப்படியே சும்மா அப்படியே ஒரு டேஸ்ட் வந்து இந்த சத்து மாவு பிடிக்காதுன்னு சொல்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.